மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற பிரசன்ன மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு பால்குட உற்சவம், பச்சைக்காளி மற்றும் கையில் அரிவாள் ஏந்திய கருப்பசாமி நடனத்துடன் ஊர்வலமாக பக்தர்கள் சென்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை நகரில் வனடிக்கார தெருவில் பிரசித்தி பெற்ற பிரசன்ன மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடிக்கடை வெள்ளியை முன்னிட்டு தரைக்கடை வியாபாரிகள் இணைந்து நடத்திய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பால்குட திருவிழா இன்று நடைபெற்றது. முன்னதாக காவேரி ஆற்றங்கரையிலிருந்து மேள வாத்தியங்கள் முழங்க பச்சைக்காளி, பவளக்காளி மற்றும் கையில் அரிவாள் ஏந்திய கருப்பசாமி ஆகிய வேடங்கள் அணிந்து கலைஞர்கள் நடனமாடி சென்றனர். அதன் தொடர்ச்சியாக விரதமிருந்த பக்தர்கள் ஏராளமானோர் பால்குடம் மற்றும் அலகு காவடி எடுத்து ஊர்வலமாக நகரின் முக்கிய வீதி வழியாக சென்று இறுதியில் ஆலயத்தை வந்தடைந்தனர். மேலும் சுவாமிக்கு பக்தர்கள் எடுத்து வந்த பாலினை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்னர் சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.